என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்கள் அனைவர்களுக்கும் எம்பெருமானை பிரார்த்தித்து நல்லதே நடக்க, நல்லதே நடந்து நாம் நலமாக வளமாக நோயில்லாமல் வாழ மலையப்பனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. யோகோ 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 யோகவிதாம் நேதா யோகவிதாம் நேதா யோகவிதாம் நேதா பிரதான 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 புருஷேஸ்வரக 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 நாரசிம்ஹ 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 வபுஸ்ரீமான் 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 கேசவ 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 புருஷோத்தமக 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 யோகோ யோகவிதாம் நேதா யோகோ யோகவிதாம் நேதா யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः பிரதான புருஷேஸ்வரः பிரதான புருஷேஸ்வரः நாரசிம்ம ஸ்ரீமான் நாரசிம்ம ஸ்ரீமான் நாரசிம்ம ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமः கேசவ புருஷோத்தமः கேசவ புருஷோத்தமः யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः நாரசிம்ம ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமः யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः நாரசிம்ம ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமः யோகோ யோகவிதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரः நாரசிம்ம ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. இந்த 4 லைன் இன்றைக்கி முதல்ல 3 முன்னாடி சொல்லி பார்த்துட்டு இதே மாதிரி கூட நான் சொன்னதை வச்சு முதல்லேருந்து இன்னி மட்டும் ஒரு வாட்டி சொல்லணும். அப்போ தான் நீ என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா பழசில் மறந்து போயிடும், கரெக்டாக ப்ரொனன்சியேஷன் வராது. அதனால் புஸ்தகத்தை வச்சுட்டு அதுக்குன்னு ஒரு கால அவகாசத்தை கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தை கால அவகாசம் எல்லாருக்கும் இருக்குது. நேரம் இல்லைன்னு சொல்கிறது ஒரு பெரிய பெரிய மகா பொய். வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத இடங்களுக்கு அந்த நேரத்தை இறைவனுக்காக ஒரு 5ல 10 நிமிஷம் அது மேலே ஆகவே ஆகாது. நேற்று 10 நிமிஷம் போயிட்டு இன்றைக்கி 10 நிமிஷம் போயிட்டு இருக்கு, நாளைக்கு வரப்போகிறது. கடந்து என் வளர்த்து எது வேணால் சம்பாதிக்கலாம், நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி, நான் ராஜா, நான் மந்திரி, நான் தான் சீஃப் மினிஸ்டர், நான் தான் அப்புறம் ஒன்றும் விளைக்காது. காலம் காலமாக காலம் நிற்காது, காலம்தான் நிற்பான் அப்புறம். அதனால் கொடுக்கப்பட்ட அரிய வாய்ப்பு மனித பிறவி, அதை புரிந்து கொண்டு பயனாளியாக பயனுள்ளதாக நம் வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டு நாமும் நலமாக வளமாக வாழ்ந்து நம்மை சார்ந்தவர்களும் வளமாக நலமாக வாழ, நாடும் செழிப்போடு சீரோடு பெருமையோடு வாழ அனைத்துமே மக்கள் கையில் தான் இருக்குது. அதான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னா, மக்களே மகேசன், மகேசனே மக்கள். ஏன்னா அப்படி சொன்னால் ஒவ்வொரு இதயத்தையும் பரமாத்மா ஆத்மாவா ஆத்மாராமனாக இருக்கேன்னு சொல்கிறான். அதனால் அவனுடைய தீர்ப்பு, அவனுடைய செயல், செய்கை, செய்பாடு என்றைக்குமே மாறாது. புரிந்து கொண்டு பயனடைவோம். எம்பெருமானின் திருவடி பற்றி ராமானுஜரின் சரணாவிந்தங்களை சரணமடைவோம்.